ஆண்டவரை ஆராதிக்கிறவனுக்கு பயம் என்பதே இருக்காது. நீங்க ஆண்டவரை நல்லா ஆராதிங்களேன், உங்களுக்கு பயம் என்பதே இருக்காது. எதிர்காலத்தை குறித்த பயம், மிருகங்களை குறித்த பயம், மரணத்தை குறித்த பயம், வேற காரியங்களை குறித்த பயம் உங்களுக்குள்ள இருக்காது. ஏன்னா ஆராதனை உங்களுக்குள்ள வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பயத்தை புறம்பே தள்ளும். அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நீங்க ஆண்டவரை நேசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள பயம் இருக்காது. நீங்க ஆண்டவர் மேல அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற கொஞ்சம் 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 பயம் இருந்தாலும் அந்த பயத்தை நீங்க ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த அன்பு புறம்பே தள்ளும். தானியேல் தீர்க்கதரிசி பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த பின்பு அவர் தினமும் மூன்று மேல ஆண்டவரை ஆராதிச்சாரு. பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஆராதிச்சது உண்மைதான். ஆனா பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்பதை அறிந்த போதிலும் அவர் ஆராதிச்சது அது எதை காண்பிக்கிறதுனா, அவருக்குள்ள மரணத்தை குறித்த பயம் இல்லை, சிங்கத்தை குறித்த பயம் இல்லை, ராஜாவை குறித்த பயம் இல்லை. காரணம், நான் ஆராதிக்கிற ராஜா அந்த சிங்கத்துக்கே ராஜா, நான் ஆராதிக்கிற ராஜா இந்த தரியு ராஜாவுக்கே ராஜா, சிங்கத்துக்கே சங்கு ஊதுகிற ராஜா எங்களுடைய இயேசு ராஜா. அதனாலதான் அப்படி ஆராதிச்சாரு. அவருடைய வாழ்க்கையில ஜெயம் வந்தது. ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பயம் போகும், ஜெயம் வரும். தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. மகளே, உன்னுடைய காரியமும் ஜெயமா இருக்கும். நீ ஆராதிச்சுட்டு போய, நீ ஜெயத்தை பாப்ப, சத்துரு விழுந்து கிடக்கிறத பாப்ப, நீ ஜெயம் எடுத்ததை பாப்ப. உன் மேலதான் ஆவியானவர் இறங்குகிறாரு. உன் மேல மட்டும் ஒரு புதிய அபிஷேகம் வருகிறது. உன் மேல மட்டும் ஒரு புதிய வல்லமை வருகிறது. கிருப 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 கிருப. ஓலா மனா பல பலா, ஓலா மனா பல பல ஷல பல பல பல. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.